இசை பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நாம் ஆபேரி ராகத்தில் வந்த பாடல்கள் பற்றி தேடிக்கொண்டுள்ளோம். ஐம்பதுகளில் வந்த சில பாடல்களை பார்த்தோம். எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பதினால் பத்து ஆண்டுகள் இடைவெளிகளில் ஒரு பத்து பாடல்களுக்கு குறையாமல் வரும் அளவிற்கு காலத்தை எடுத்துக்கொள்கின்றோம். அறுபதுகளில் வந்த பாடல்கள் பற்றி பார்த்தோம். தற்பொழுது எழுபதுகளில் வெவ்வேறு இசையமைப்பாளர்கள் எந்த அளவிற்கு இந்த ஆபேரி ராகத்தை கையாண்டு இனிமையான பாடல்களை தந்துள்ளார்கள் என்பது பற்றி நான் ஒரு தேடலை வைக்கும்போது, இது தேடல் தான் அன்பர்களே. நாம் ஓரளவிற்குத்தான் அந்த பாடலை இசைத்து பார்த்து விட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம், அந்த பாடல் என்ன ராகத்தை சேர்ந்துள்ளது என்று தேடுதலில் ஒரு வைராக்கியம், அந்த இனிமையை தருவதற்கு எந்தெந்த ஸ்வரங்கள் அங்கு பங்களித்துள்ளன என்று அறிவதற்கான ஒரு வைராக்கியம், இவ்வாறாக கைதேர்ந்த ஒரு இசைஞராக இசைக்கலைஞராக நாம் எங்கு தேடவில்லை. நம் நிலையில் ஆரம்ப கட்ட நிலையில் சாதாரண ஒரு பாமர அளவில் இந்த இசையின் இனிமையை தேடுதலில் ஒரு ஆர்வம் கொண்டு இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளோம். இவ்வாறாகத்தான் வெவ்வேறு ராகங்கள் பற்றிய அடிப்படையை பார்த்து வருகின்றோம். இது இந்த தாய் ராகங்கள் பார்த்து, தாய் ராகங்களில் வரக்கூடிய சேய் ராகங்கள் பார்த்து எந்த அளவிற்கு இனிமையை ஒன்றுக்கொன்று போட்டி போடுகின்றன என்பது பற்றியெல்லாம் நாம் விவரித்து வந்துள்ளோம். இது திரும்ப திரும்ப ஏதோ விவரித்து கொண்டு செல்வது போல தங்களுக்கு தோணலாம். இவ்வாறாக நம்ம அடிப்படை என்ன, ஒரு குறிப்பிட்ட ராகத்தின் இனிமையை அறிந்து அந்த இனிமையை காட்டும் பாடல்கள் என்னென்ன வருகின்றன என்ற தேடலைத்தான் நாம் பார்க்கின்றோம். இவ்வாறாகத்தான் தற்பொழுது ஆபேரி என்ற இந்த இனிமையான ராகத்தை பற்றி பார்த்து வருகின்றோம். இந்த ராகத்தில் தற்பொழுது எழுபதுகளில் வந்த பாடல்கள் ஓரளவிற்கு எந்தெந்த இனிமையான பாடல்கள் வந்துள்ளன என்பது பற்றி தெரியலாம். இதுபோக இன்னும் அநேக பாடல்கள் தேடலில் விடுபட்டிருக்கலாம். தாங்களுக்கு அந்த இனிமையை கண்டறியும் போது அது ஆபேரி என்பதை அறிந்து மேலும் ஆனந்தம் பெற வேண்டுமாய் விரும்புகின்றேன். இவ்வாறாக பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்த எழுபதுகளில் பார்க்கும்போது தாள நயம் கருதி இந்த பாடல்கள் வெவ்வேறு கா வெவ்வேறு எழுபத்தைந்து, எழுபத்தொன்று, எழுபத்தொன்பது என்று இம்மாதிரி மாறி மாறி கூட வரக்கூடும். ஆகவே எழுபதுகளில் வந்த பாடல்களாக அதனை கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக முதல் பாடலாக இவள் ஒரு சீதை என்ற படத்தில் வி குமார் அவர்கள் இசையில் ஒரு பாடல் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிய பாடல் வந்துள்ளது. பல்லவ நாட்டு ராஜகுமாரிக்கு பருவம் பதினெட்டு, அவள் பழமுதிர் சோலையில் தாமரை போலே மலர்ந்தது ஒரு மொட்டு, மலர்ந்தது ஒரு மொட்டு. பல்லவ நாட்டு ராஜகுமாரிக்கு பருவம் பதினெட்டு.
இவ்வாறு அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் காலங்களில் அவள் வசந்தம் என்ற படத்தில் வாணிஜெயராம் அம்மா பாடிய விஜயபாஸ்கர் அவர்கள் இசையில் ஒரு பாடல், இனிமையான பாடல். மணமகளே உன் மணவரை கோலம், மணமகளே உன் மணவரை கோலம், நாளை வருகின்றது மாலை விழுகின்றது கண்ணி கழிகின்றது, மணமகளே உன் மணவரை கோலம் என்ற பாடல் ஆபேரியில் அமைந்துள்ளது. இவ்வாறு நல்லதொரு குடும்பம் என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் இளையராஜா அவர்கள் இசையில் T M Soundararajan, P Susheela ஆகியோர் பாடிய சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்தன் தேவன் பாடினான் தமிழ் கீதம் பாடினான் ஏனை பூவை போல சூடினான் சிந்து நதிக்கரை ஓரம் என்ற பாடல் இந்த ஆபேரியை தழுவியுள்ளது. அடுத்து இது போலவே தியாகம் என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் வசந்த கால கோலங்கள். இவ்வாறு இதனை எடுத்து செல்லும் போது எழுபத்தி ஏழில் உள்ள கவிக்குயில் பாடலுக்கு செல்கின்றது. குயிலே கவிக்குயிலே யார் வரவை தேடுகின்றாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானோ, குயிலே கவிக்குயிலே யாரை எண்ணி பாடுகின்றாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானோ, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானோ, குயிலே கவிக்குயிலே யார் வரவை தேடுகின்றாய், மனதுக்குள் ஆசை வைக்க மன்னன் வந்தானோ என்று இனிமையான இந்த ஆபேரியை அங்கு காண்கின்றோம். ஆகவே அன்பர்களை, இவ்வாறு எழுபதுகளில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட இனிமையான பாடல்களை தற்பொழுது நாம் சேகரிப்பில் கண்டுள்ளோம். இன்னும் அநேக பாடல்கள் விடுபட்டிருக்கலாம். தாங்களும் இதனில் இயைந்து தேடுதலை வைத்து பாடல்களை கண்டறிந்து அந்த இனிமையை உணரவும். இவ்வாறாக பார்க்கும்போது எழுபதுகளில் வந்த ஒரு சில குறிப்பிட்ட இனிமையான பாடல்கள் தற்பொழுது பார்த்தோம். இது மாதிரியான அடுத்த கட்டமாக அடுத்த ஆண்டுகளில் வந்த பாடல்கள் பற்றி நாம் ஒரு தொகுப்பினை நாம் எடுத்து செல்ல எடுத்து பார்க்க வேண்டும். ஆகவே அன்பர்கள், இவ்வாறு இந்த ஆவேரி என்ற இனிமையான ராகத்தை எக்கச்சக்கமான பாடல்களை கொண்டிருப்பதாக நாம் அறிகின்றோம். வெவ்வேறு காலகட்டங்களில் இனிமையான பாடல்கள் வந்துள்ளதை நாம் அறிகின்றோம். மிக இனிமையான ராகம். இதன் சார்ந்த பாடல்களை மேலும் பார்க்க வேண்டும். அடுத்த எபிசோடுகளில் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.